வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றும் இல்லை, நம்ம modi வந்து ஹாலியா பாயின்னு ஒருத்தவங்க அவங்க காலில் விழுற மாதிரி ஒரு ஃபோட்டோ நிறைய இடத்துல வருது. 300வது பிறந்த நாள் கொண்டாடுறாங்க bjpயில் எல்லாரும், பாரதிய ஜனதா கட்சியில். அவங்க யாருன்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
அதான் அஹில்யாபாய் ஹோல்கர் வந்து 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர், புனிதமானவர். பெண்மையில் நம்ம கிறிஸ்துவ மதத்தில் சொல்வது போல் புனித பட்டம் பெற்ற போல சொல்லுவாங்க. அதுமாரி இந்து மதத்தில் புனிதமானவர் அவர். மராட்டிய பேரரசுள் இந்தூரை செய்யும் ராஜமாதாவும் ராணியாகவும் பிறகு முடிசூட்டிக் கொண்டார்.
வரீங்கன்னா கல்வி நிறுவனம் எல்லாம் நடத்துனாருங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, எங்களுக்கு தெரிஞ்சு tamilnaduலயே இப்போ சாதாரணமாக எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பெரியார் பெரியார் சொல்லின்னு இருப்பாங்க. அவர் இல்லைன்னா கல்வியே இல்லை, அப்படி இல்லைன்னா கிறிஸ்தவ மிஷினரி இல்லைன்னா கல்வியே இல்லைன்னு. ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா 300 வருஷத்துக்கு முன்னாடியே கல்வி இருந்திருக்கு. எப்படி
நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் பெரியார்லாம் வந்து நம்ம பிறந்த நேரத்தில் அவர் பெரியார்லாம் பிறக்கவே இல்லை. அவர் அந்த அம்மா பெரியாருக்கு முன்னாடியே முன்னோடியாக கல்வி நிறுவனங்களையும் பெண்கள் சமூக சீர்திருத்தத்தையும் உருவாக்கினார் அந்த காலத்திலே, 17ஆம் நூற்றாண்டிலே. அதை இவர்கள் படித்து தெரிந்து கொண்டு தான் tamilnaduல் இதுமாரி தருகிறோம். இதுமாரி நாங்கள் பெண்கள் கல்வி முன்னேற்றம், ஜாதி பாகுபாடு இதை பற்றியெல்லாம் பேசி இவங்க விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு முன்னாடியே 300 ஆண்டுக்கு முன்னாடியே அந்த அம்மா வந்து புரட்சிகரமான சில வேலைகளை செய்தார்.
ஜி? நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த அம்மாவோட வரலாறு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அம்மாவோட வரலாறு நீங்கள் சொல்ல முடியுமா?
இந்த அம்மா வந்து மகாராஷ்டிராவில் அகமத் மாவட்டமான தற்போது சண்டி கிராமத்தில் மான்கோசி சிண்டோ மற்றும் சிசிலா சிண்டோ ஆகியோருக்கு மகளாக பிறந்தார். இவர் வீட்டிலே கல்வி பயின்றார். இவர் கோவில் ஒரு சமயம் கோவிலை தரிசித்துக் கொண்டிருந்த போது இவருடைய மாமனார் மல்கார் ராவ் ஹோல்கர் இந்த அம்மாவுடைய புனிதமான தெய்வ வழிபாட்டை பார்த்து நமது மகனுக்கு இந்த மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தார். அதன்படியே திருமணம் நடைபெற்றது. நடைபெற்று சிறப்பாக வாழ்ந்து வந்தார்கள். கணவர் போருக்கு அவர் ராஜா தான். அவர் வந்து தளபதியாக இருந்து போருக்கு செல்லும்போது வழியில், பல்லக்கு செல்லும்போது வழியில் அவர் எதிரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதன் பிறகு அந்த அம்மா கணவர் மேல் உள்ள அன்பால் அந்த காலத்திலே சதி, அதாவது உடன்கட்டை ஏறுதல்னு சொல்வார்கள். அப்போது ஏறுவதற்கு தயாராக இருந்தார். உடனே அவருடைய மாமனார் அவருடைய மாமியாரும் அவர்களை தடுத்து, நான் வயதானவன், என் பிள்ளை என்னை காப்பாற்றுவான் என்று அவனை வளர்த்தேன். ஆனால் அவன் இறந்து விட்டான். நீ இறந்துவிட்டால் என்னை இந்த வயதான காலத்தில் யார் என்னை காப்பாற்றுவார்கள்? நீ இந்த உடன்கட்டை ஏற வேண்டாம், நீ எங்களுடன் வாழ வேண்டும் என்று அவர் கெஞ்சி கேட்டுக்கொண்டதால் அவர் மனமாற்றம் செய்து அவர் உடன்கட்டை ஏறாமல் அவர் இருந்து பல நன்மைகளை செய்தார்.
ஜி, நீங்கள் சொல்கிறத பார்த்தா இவங்க கல்விக்கு ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, கல்வியை நிறைய கொடுத்துருக்குறாங்க சொல்கிற போனால் என்ன செஞ்சுருக்கிறாங்க கொஞ்சம் சொல்ல முடியுமா?
உள்ள தொழில்நுட்ப கல்வியும் மற்றும் பல்கலைக்கழகத்தை உருவாக்கிய முதன் முதலில் இந்தியாவிலே இவர்தான்.
ஜி, நீங்கள் சொல்கிறத பார்த்தா இவங்களோட ஆட்சி முறை எப்படி இருந்தது?
ஒரு ஆட்சி முறை மக்களால் விரும்பி மக்கள் அவர் நான் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி உடன்கட்டை ஏறும்போது கூட மக்கள் இவரை தடுத்தார்கள். அவருடைய மாமனார் மாமியார் இல்லாமல் மக்களும் இவரை தடுத்தார். நீங்கள் எங்களை வழிநடத்த செல்ல வேண்டும், நல்லபடியாக சிறப்பாக ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொன்னதின் பேரினாலே அந்த அம்மா நல்ல ஆட்சி, திறமையான ஆட்சி மற்றும் படை, இராணுவ படை, அதான் அந்த காலத்திலே பீரங்கி படையை உருவாக்கி நல்ல திறம்பட ஆட்சி செய்தவர். எதிரிகளை விரட்டி அடிப்பதற்காக ஆட்சி ஆண்டவர் தான் இந்த ஹோல்கர் அவர்கள்.
ஜி, இவங்களை பார்த்தா ஒரு துறவி மாதிரி இருக்கிறாங்களே, அப்படின்னா இவங்க துறவியா இல்லை மகாராணியா?
இவங்க மகாராணி தான் இருந்தாலும் இவங்க வந்து தெய்வ பக்தி உடையவர்கள், பண்புடையவர்கள். இவர்கள் வந்து இன்றைக்கு புகழ்பெற்ற வாரணாசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலை புனரமைத்து வடிவமைத்து உருவாக்கியவர் இவர்தான். அது இல்லாமல் நிறைய கோயில்களை உருவாக்கினார். ஒவ்வொரு நம்ம சென்னை மாகாணம், ஒன்றுபட்ட மாகாணம் இருக்கிற நம்ம மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொல்லக்கூடிய மல்லிகார்ஜுனா, ஸ்ரீ மல்லிகார்ஜுனா கோயில்களையும் உருவாக்கினார் இவர் தான். அதன் பிறகு என்னன்னா ஸ்ரீவத் நிஜாம் ஒரிசா மாநிலத்தில் வந்து உணவு சாலையை உருவாக்கினார். பூரி ஜெகநாதர் கோயிலில் உணவு கூடத்தை ஆரம்பித்தவரும் இவர் தான். இது நிறைய சொல்லலாம். இவர் பல்வேறு இதுகளை வந்து ஆரம்பித்தார்.
இவர் வழிபாட்டிற்கு நல்ல மக்களை வரவேற்று உபசரணம் செய்தார். மக்களுக்காக பாடுபட்டு அவர்கள் பசிகளை ஆற்றினார் என்று கூட சொல்லலாம். அந்த காலத்தில் ஏழை எளிய மக்களுக்காக இந்த அன்னதான திட்டத்தை, அந்த போஜன திட்டத்தை அந்த காலத்திலே உருவாக்கி சில கோயில்களை உருவாக்கி தந்தவர் இந்த மாதா ஹோல்கர் தான், புனித மாதா ஹோல்கர் தான். நம்ம தமிழ்நாட்டுக்கு சொல்லப்போனால் அந்த அம்மாவுடைய உறவு நீண்டகால உறவு. குறிப்பாக சொல்லப்போனோன்னா இன்றைக்கும் காஞ்சிபுரம் நம்ம கோயிலுக்கு, காஞ்சிபுரம் கோயிலுக்கு கங்கை நீர் ஆண்டுதோறும் வருகிறது என்றால் இந்த அம்மா காலத்தில் உருவாக்கப்பட்டது தான் இந்த கங்கை நீர் இன்றும் இன்றளவும் இன்றும் வந்து கொண்டு வந்து சிறப்பு வாய்ந்த செய்தியாகும்.